வாஸ்துபடி வீட்டில் நாம் கடிகாரங்களை எந்த திசையில் மாட்டினால் நமக்கு நிதி நிலைமை மேம்படும் அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் உள்ள பொருட்களை கரெக்டான இடத்துல நம்ம கரெக்டாக வைக்கணுங்க. அந்த மாதிரி பண்ணாலே நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதோட குடும்பத்தில் பிரச்சனைகளை அண்ட விடாமலும் நாம் தவிர்க்கலாம். அந்த வகையில் சுவர் கடிகாரமும் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தவறான திசையில் நாம் கடிகாரத்தை வைப்பதால் குடும்பத்தின் நிதி நிலைமை மோசமாகி மன அமைதியும் குலைத்துவிடும். அதனால் அதோடு நமக்கு ஆரோக்கிய கேடும் வரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த கடிகாரத்தை கரெக்டான திசையில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு சிலர் வந்து ரொம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா வைக்கலாம், அவ்வளவுதான். Half an hour one hour அதிகமாகலாம் வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் நமக்கு எதிர்மறை ஆற்றலை அதிகரி அதிகரிக்க செய்வதற்கான வழி தான் இந்த மெத்தடு. அதோட நம்ம ஓவர் ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே கடிகாரத்தை டைம் கரெக்ட் டைம் வைக்காமல் அதிகமாக வச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் தன வரவை குலைத்து விடுகின்ற ஒரு விஷயமாக இந்த விஷயம் கருதப்படுகிறது. அதனால் நம்ம டைம் செட் பண்ணும் போது கரெக்டான டைம் வைக்கணும். இல்லையா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதே மாதிரி நம்ம இந்த கடிகாரத்தை வடக்கு திசை இல்லைன்னா கிழக்கு திசை சுவரில் மாட்டணும். மெயினாக வந்து வடக்கு திசை சுவரில் மாட்டினால் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். வடக்கு பக்கம் உள்ள சுவற்றில் உங்களுடைய கடிகாரத்தை மாட்டி மாட்ட வேண்டும். அதோட அந்த கடிகாரம் தெற்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் உங்களுடைய வீட்டில் என்றுமே பண கஷ்டம் வராது. அதுவும் அந்த வடக்கு பக்கம் வட்ட வடிவில் உள்ள கடிகாரங்களை மாட்டினால் இன்னும் சிறப்பு. குபேரருக்கு உகந்த திசை வடக்கு. வீட்டில் என்றென்றும் செல்வ வளம் நிறைந்திருக்க உதவும். வடக்கு திசையில் கடிகாரத்தை மாட்ட வசதி இல்லை அப்படின்றவங்க கிழக்கு திசையில் மாட்டிக்கலாம். அதுவும் இந்த கீழே அந்த பெண்டுலம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடிகாரம் இருந்தால் இன்னும் சிறப்பு. இதை நீங்கள் கிழக்கு திசையில் மாட்டி வைக்கலாம். இதனால் நமக்கு தனவரவு நன்றாக இருக்கும். அந்த பெண்டுலம் வந்து ஆடிட்டே இருக்கணும். ஊசல் கடிகாரம் சொல்வோம், அதுதான் எப்பொழுதும் உயிர்ப்பு நிறைந்தவை. இது வந்து செல் இருக்கா அப்படின்னு அப்பப்போ நீங்கள் செக் பண்ணணும். ஓடாமலாம் இருக்கக்கூடாது. உடைந்த கடிகாரத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. அந்த கடிகாரத்தை எப்பவும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும்.
அதனால் நம்ம தெற்கு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கம் மாட்டணும். எக்காரணத்தும் கொண்டும் தெற்கு பக்கம் சுவரில் நாம் கடிகாரத்தை மாட்டி வைக்கக்கூடாது. இதனால் நம் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்துவிடும். அதாவது எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் ஆக்கிரமிப்பு செய்துவிடும். அதே போல் தென் பகுதியில் கடிகாரம் வைத்தாலும் சரி, படுக்கை அறையில் கதவிற்கு மேல் நேர் மேலே கடிகாரத்தை வைத்தாலும் நம் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் குடிகொள்ளும். வாசலுக்கு வெளியேவும் நாம் மாட்டக்கூடாது. பால்கனி சுவரிலும் கடிகாரங்களை மாட்டி வைக்கக்கூடாது. அதே மாதிரி வயது அதிகமானவர்களுக்கு நாம் கடிகாரத்தை ஒரு பொழுதும் பரிசாக தரக்கூடாது. அடுத்து பொதுவாகவே இந்த கடிகாரத்தை நம்ம என்ன கலரில் வச்சா நமக்கு சிறப்பு அப்படின்னா மஞ்சள் அல்லது பச்சை, அப்படி இல்லைன்னா வெளிர் பழுப்பு நிறம். இந்த கலரில் நாம் இந்த வால் கிளாக்கை மாட்டி வச்சோம்னா நமக்கு நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய வகையில் இந்த சுவர் கடிகாரம் நமக்கு உதவி செய்யும். அதனால் இந்த கடிகாரத்தை எப்போதுமே சுத்த பத்தமாக வச்சுக்கோங்க. ஏதாவது உடஞ்சிடுச்சு அப்படின்னா சரி செய்துங்க, அப்படி இல்லைன்னா அப்புறப்படுத்தி விடுங்க. இந்த மாதிரி பண்ணால் நம்ம வீட்டில் தனவரவு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் வறுமை தாண்டவமாடுது அப்படின்னா வாஸ்துப்படி நிறைய ரீசன் இருக்குது. அதில் இந்த சுவர் கடிகாரம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது.